என்ன அவசரம் கல்யாணத்துக்கு? கல்யாணம் பண்ண எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஒரே சிரிப்பு தாங்க, டெய்லி ஒரே சிரிப்பா சிரிக்குதுங்க வீட்டுல. சிரிப்பா சிரிக்கிறது வேற, மாப்பிள்ள ஒரே சிரிப்பு தாங்க அப்படிங்கிறது வேற. உங்க வீட்டு நிலைமை என்ன? எல்லாம் ஏடா தங்கம் சாப்பிட்டியான்னு கேட்டுதாங்க அவர் சாப்பிடுவாரு. டெய்லி என்ன ஜுஜு ஜு அம்முக்குட்டி அப்படின்னு கொஞ்சுவாருங்க. ஏன்னா ஒரு நாள் ஒரு பொழுது ஒரு கெட்ட வார்த்தை பேச மாட்டாருங்க. அடிக்கலாம் மாட்டாரு, மிதிக்கலாம் மாட்டாரு, அம்மா வீட்டுக்கு போடின்னு சொல்லவெல்லாம் மாட்டாரு. தங்கத்திலையும் தங்கம் எங்க சீதேவி, என் கணவர். எத்தனை பேர் அப்படி இருக்கீங்க? பரவாயில்ல, கை தூக்குங்க. அப்படி யார் யார் இருக்கீங்கன்னு பார்ப்போம். என்னோட கணவர் அப்படிதாங்க என்னை வச்சிருக்காரு. அத்தனை பேர் வீட்டுக்கும் வந்து பேட்டி எடுக்கணும். இது உண்மைதானா? கை தூக்குன வரைக்கும் சந்தோஷம், கை கீழே போட்டுக்கலாம். இது உண்மைதானா? இப்படி எல்லாம் இருக்குதா அப்படின்னு பேட்டி எடுக்கணும். அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவசர அவசரமா கட்டி கொடுத்து மக போய் சந்தோஷமா இருக்கட்டும். ஏன்னா நம்ம வீட்டுலதான் நல்லா இல்ல, நம்ம ஜெயில வச்சிருக்கோம், அடி வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு இருக்கிறோம். போற இடத்துலயாவது போய் ஜு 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 அம்முக்குட்டி செல்லப்பட்டுன்னு புருஷன் கொஞ்சிக்கிட்டு வாழட்டும் அப்படின்னு நினைச்சு அனுப்புனாலும் பரவாயில்ல. இங்க நடக்கிற கூத்துக்கள் எல்லாம் ஹிஸ்டரி எங்ககிட்ட இருக்கு. அவ்வளவு பதட்டமா இருக்கு. 300 பவுன் போட்டு 75 லட்சத்துக்கு கார் வாங்கி கொடுத்து கொடுமையில ஒருத்தி செத்து போயிருக்கான் அந்த மாசம். ஏன்னா எதுவும் மாறல, சமூகத்தின் பெயர் தான் மாறி இருக்கே தவிர வரதட்சணை மாறவே இல்லை, கல்யாண முறைகள் மாறவே இல்லை. அங்க ஹிந்துன்னு இருக்கு, இங்க முஸ்லீம் இருக்கு. வரதட்சணை மாறல, நிக்காஹ் முறைகள் மாறல, ரசூல்லா சொன்ன முறைகள் அமலுக்கு வரல. 99% அமலுக்கு வரல. நாங்களும் ஊர் ஊரா போய் ரிப்போர்ட் எடுக்கிறோம். நமக்கு தெரியும்லங்க, நமக்கு தெரியும்ல. உன் மனசாட்சிப்படி சொல்லுங்க, மகர்னா என்னன்னு எனக்கு தெரியாதுன்னு இங்க இருக்கவங்க சொல்லுங்க. சொல்லுங்க, மகர்னா எங்களுக்கு தெரியாதுங்க, இது வரைக்கும் நாங்க கேள்விப்படவே இல்லை, நீங்க சொல்லிதான் விளங்குது. யாராவது சொல்லுங்க பாப்போம். எல்லாருக்கும் தெரியும், ஏதோ ஒரு விதத்துல எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரசூல்லா இதை தான் சொல்லி கொடுத்திருக்காங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சும் ஏன் கேட்கல? சரி, நகை போட்டாதான் கட்டுவேன்னு ஒருத்தன் சொல்றான், அவன் முஸ்லீமா? நான் உங்கள்கிட்ட திரும்ப கேட்கிறேன், நகை போட்டாதான் கட்டுவேன்னு ஒருத்தன் சொல்றான், அரை பவுன்னாலும் வாங்கிட்டு வான்னு ஒருத்தன் சொல்றான், அல்லது மாமியார் சொல்றாங்கன்னா இவங்க முஸ்லீம்களா? எதுக்கு பதில் சொல்லுங்க. பாத்திமான் பேர் வச்சிருந்தா முஸ்லீமா? கதீஜான் பேர் வச்சிருந்தா முஸ்லீமா? ஆயிஷான் பேர் வச்சிருந்தா முஸ்லீமா? நகை போட்டாதான் கட்டுவேன்னு சொல்றவங்களும் நகையை வாங்கிட்டு வான்னு சொல்ற மாமியார்களும் இவங்க முஸ்லீம்களா? அப்ப முஸ்லீம் இல்லைன்னு பதில் வந்தால் முஸ்லீம் இல்லாதவங்களுக்கு ஏன் மகளை கட்டி கொடுத்தீங்க? காஃபிற்கு மகளை கட்டி கொடுத்துருக்கீங்க. அப்ப எவ்வளவு பெரிய பாவம்னு விளங்குதா? ஏன் குடுக்கறவங்க மேல பெரிய பாவம் இருக்கு. இங்க பாருங்க, இஸ்லாம் மிக தெளிவா சொல்லுது, வட்டிக்கு வாங்கினவன் வட்டிக்கு கொடுத்தவன் ரெண்டு பேரும் பாவத்துல சமம். அவனே பாவம் கஷ்டத்துல இருக்கான், பிள்ளை செத்து போகுதுன்னு போய் கடன் வாங்கியிருக்கான், அவன் போய் பாவி ஆவானா? வீட்டுக்காரர் ஆஸ்பத்திரியில கிடக்கிறாரு, அடிபட்டு அவருக்கு உயிரை காப்பாத்தணும்னு நான் போய் வட்டிக்கு வாங்கியிருக்கேன், அவங்கள போய் பாவம்னு யாராவது அவங்க பாவின்னு நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்ல முடியுமா? கஷ்டத்துக்கு தானங்க போய் கையேந்தினாங்க வட்டிக்கு.
இஸ்லாம் மிக தெளிவா சொல்லுது, ஹராம் மீன்ஸ் ஹராம். மீறினவங்க, வட்டிக்கு காசு கொடுத்தவன், வாங்கினவன், சாட்சி அணினவன், கணக்கு எழுதினவன் எல்லாரும் பாவத்தில் சமம். மகர்ங்கிற சட்டத்தை மீறினவங்க, அதுக்கு உதவி செஞ்சவங்க எல்லாரும் பாவத்துல சமம் தான். அப்ப நகை கேட்டவங்க, போட்டவங்க எல்லாரும் பாவத்துல சமம் தான். நீங்க போட்டதுனால தானே 50 பவுன் இருக்கு, இல்ல ஏதோ ஒண்ணு கௌரவம் போட்டுதான் ஆகணும், பிள்ளையை கட்டி கொடுத்துதான் ஆகணும், ஏதோ ஒரு காரணம். நீங்க போட்டதுனால தானேங்க 50 பவுன் கொடுத்தாதான் போடுவேன் இன்னொருத்தன் சொல்றான். எல்லாரும் சேர்ந்து நகை போட மாட்டோம்னு முடிவெடுத்தால் இந்த சமூகத்துல வந்து நகை போட்டாதான் கல்யாணம்னு இருக்குமா? அரை பவுன் வாங்கிட்டு வான்னு எவ்வளவு சொல்லுவாளா? நீங்க ஏன் சேரல? நீங்க ஏன் சேரல? ஏங்க யார் இப்ப எங்களுக்கெல்லாம் என்ன, இதெல்லாம் வந்து யாருமே எதிர்த்து பேசல. மேக்கப் பிரேக்கப் எல்லாம் அலங்காரம் பண்ணிட்டு தான் தெரியுறோம். எல்லா ஃபர்தாவும் டிசைனர் ஃபர்தாவா தான் இருக்கு. யாருமே பேணுதலா பெரும்பாலும் இருக்க மாட்டேங்கிறாங்க. நோஸ் பீஸை போட்டுக்கிட்டு மகளை கூட்டிட்டு போய் ஒரு தாயை விபச்சாரத்துக்கு விட்டு கூட்டிட்டு வர்றா. எல்லாத்தையும் சமூகத்துல பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒண்ணும் செய்ய முடியாது நம்மளால. யார் என்ன செய்ய முடியும்? எல்லாரும் சேர்ந்து செஞ்சா ஏதாவது செய்யலாம் அப்படி நாங்க வீட்டுல இருக்கலையே. எதையாவது செய்யணும், ஒரு சிறு மாற்றத்தையாவது ஏற்படுத்தணும், யாராவது ஒருத்தரையாவது காப்பாற்றணும். அந்த மனநிலை ஏன் ஒவ்வொருத்தருக்கும் வரமாட்டேங்குது? நான் என்னை தடுத்துக் கொள்கிறேன்னு சொல்றவங்க தான் முஃமின்கள்ல சிறந்தவர்கள். ஏன்னா ஊர்ல எல்லா யோக்கியத்தனம் பண்றவனும் எல்லா காலத்திலும் இருக்கதான் செய்வான், எல்லா வழிகேடும் எல்லா காலகட்டத்திலும் இருக்கதான் செய்யுது. நான் தடுத்துக் கொள்கிறேன், நான் போய் சொல்ல மாட்டேன், நான் திருட மாட்டேன், நான் ஏமாத்த மாட்டேன், ரசூல்லா கொடுத்த மகர்ங்கிற சட்டத்தை நான் உடைக்க மாட்டேன், நான் நகை போட்டு என் பிள்ளையை கட்டி கொடுக்க மாட்டேன், மாப்பிள்ளை வரலையா வெயிட் பண்ணுவான், அல்லாஹ் தருவான், சிறந்த இணையை என் இறைவன் என் மகளுக்கு தருவான்னு நம்பி நீங்க இல்ல. பிள்ளை எவ்வளவு நாள் வச்சிருக்கிறது, கடத்தி விட்டுருவோம், கடத்தி விட்டுருவோம், ஐயோ அடி வயித்துல நெருப்பு கத்திக்கிட்டு இருக்கோம். பாவத்துக்கு நாம் உடன்பட்டோம், பாவத்தில் சமம் தான். அந்த 300 பவுன் போட்டு செத்து போன பிள்ளைக்கும் இன்னைக்கு நகை போட்டு கட்டி கொடுத்த கல்யாணத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு இதுக்கு அந்த சம்பந்தமும் இல்லைங்க. எல்லாராலையும் சொல்ல முடியுமா? சம்பந்தம் இருக்கு. அப்படி நகை வேணும், மருமகளுக்கு நகை போடணும், போட்டு தான் கட்டணும்னா பிச்சை எடுங்க போய். உங்களுக்கு நகை வேணும், அரை பவுன் எப்படியாவது திருப்பி வாங்கிட்டு வரணும்னா போய் பிச்சை எடுங்க. பிச்சை எடுக்கிறதுக்குரிய இடங்களை வேணா நாங்க வந்து குறிப்பிட்டு நாங்க நோட்டீஸ் பண்ணி தரோம், உங்க வேலையை ஈஸியாக்குறோம், போய் பிச்சை எடுங்க. இறைவன் பாதுகாக்கட்டும். கோபம் வருது. காரணங்களை சொல்லியா ஒரு முஃமின், ஒரு இறை நம்பிக்கையாளன் தவறுக்கு உடன் போக முடியும்? தயவு செய்து உங்க வீட்டு பிள்ளைகளோட திருமணங்களுக்கு நகை போடாதீங்க, சீர்சனத்தை செய்யாதீங்க. இனிமே நடக்கிற திருமணங்கள் மகர்படி நடக்கட்டும். உறுதியா சொல்லுங்க, என் பிள்ளைய நல்லா வளர்த்திருக்கேன், ஒழுக்கமா வளர்த்திருக்கேன், நல்லா படிக்க வச்சிருக்கேன், உலக கல்வி படிச்சிருக்கா, மார்க்க கல்வி படிச்சிருக்கா, அவளுக்கு விவரம் தெரியும். கல்யாணம் பண்ற பிள்ளைகள் சொல்லுங்க, நான் எதையும் நகை கொண்டு போக மாட்டேன், ஒரு தோடு ஒரு செயின் வளையல் அதோட சரி, எனக்கு வேற எதுவும் வேண்டாம், நான் கொண்டு போக மாட்டேன். என்னது 50 பவுன், 40 பவுன், 37 பவுன், 27 பவுன், எனக்கு ஒண்ணும் புரியலையே. இப்படியெல்லாம் இங்க சமூகம் இருக்கிறதுனாலதான் இல்லாதவங்க வட்டிக்கு உடன்படுறாங்க, பிச்சை எடுக்கிறாங்க, திருமணம் ஆகாம லட்சக்கணக்கான பெண் பிள்ளைகள் இருக்காங்க. இவ்வளவு பெரிய சமூக கொடுமைக்கு நம்ம எல்லாம் உடந்த ரசூல்லா அம்மா கல்யாணம் கட்டி கொடுக்காதீங்கம்மா, இருக்கட்டும்மா, நீங்க உறுதியா நில்லுங்கம்மா, அல்லாஹ் அல்லாஹ் கொடுப்பாம்மா. நீங்க உறுதியா நில்லுங்கம்மா, நகை போட்டு என் பிள்ளைய கட்டி கொடுக்க மாட்டேன்னு உறுதியா நில்லுங்கம்மா, படைச்ச இறைவன் உங்களுக்கு தருவாமா. இது என்னோட சேலஞ்ச், என்னோட ஓப்பன் சேலஞ்ச். நீங்க அடகு கடைக்காரனை நம்புறீங்க, சங்கிலியை கொண்டு கேளுங்கம்மா. நம்ம என்ன செய்யறோம்னா அடகு கடைக்காரனை நம்புறோம். இந்த மாதிரியான கூட்டத்தையும் சமாளிச்சு தான் பேச வேண்டியதா இருக்கு. ஏன்னா செயினை கொண்டு போய் அடகு கடைக்காரன் கடையில வைக்கிறோம், ஆனா நிறைய பேர் விற்க மாட்டேங்கிறாங்க. ஏன்? அடகு கடையில வைக்கிறது வட்டி, வட்டிக்கு உடன்படுறது ஹராம். ஆனா விற்க மாட்டேங்கிறாங்க. ஏன் விற்க மாட்டேங்கிறாங்கன்னு கேட்டா திருப்ப வாங்க முடியாது. நகை விற்கிற விலைக்கு வாங்க முடியுமாக்கும்? அப்ப நீங்க நரக நெருப்புக்கு போக தயாரா இருக்கீங்களா? நீ நரகத்தை போய் பாத்தியாக்கும். திருப்பி கேட்கிறாங்க, நீ போய் பாத்தியா? அடகு கடைக்காரனை நம்புகிறவர்கள் அல்லாஹ்வை நம்பவில்லை. என் இறைவன் எனக்கு தருவான், நான் ஹலாலா கருதி இதை நான் விற்கிறேன், அடகு கடைக்கு போகல அப்படின்னு நீங்க படைச்ச இறைவனை நம்பினா 4 சங்கிலியா இறைவன் திருப்பி தந்திருப்பான். நீங்க அடகு கடைக்காரனை நம்பி போனீங்கன்னா இன்னும் இன்னும் முசீபத்து, 3 முசீபத்துன்னு சொன்னீங்களே, எல்லா முசீபத்தும் வரதான் செய்யும். இம்மையில கஷ்டப்பட்டாலும் மறுமையில ரசூல்லா கூட இருக்கணுங்கிற கனவு தானங்க, பேராசை தானங்க ஒரு முஸ்லீமுக்குரியது. அதை பத்தின எந்த யோசனையும் இல்லை. எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு ஊர்லயும் பொம்பளை பிள்ளைய பெத்தவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு சங்கத்தை உருவாக்குங்க. பெண் பிள்ளைகளை பெற்றோர் சங்கம், நாங்க நகை கொடுக்க மாட்டோம், தீர்மானம் போட்டாச்சு. ஆண் பிள்ளைகள் பெற்றோர்லாம் சேர்ந்து ஒரு சங்கத்தை உருவாக்குங்க. நாங்க குண்டுமணி தங்கத்தை கூட கொண்டு வர அனுமதிக்க மாட்டோம், not allowed. அப்படி நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு தீர்மானத்தை போடுங்க. உங்களுக்காக ரசூல்லா பரிந்துரை செஞ்சு சொர்க்கத்தை வாங்கி தரதுக்கு காத்திருப்பாங்க. அதே விட்டு போட்டு காரணம் சொல்லிக்கிட்டு நகை போடாட்டி கட்ட மாட்டான், கட்டாட்டி போறான். நல்லவன் ஒருத்தர் இருப்பான், அவன் வந்து எனக்கு நகை வேணாம்னு சொல்லுவான். மாப்பிள்ளைக்கு என்ன குறையோ என்னமோ தெரியல. என்னங்க உலகம், என்னங்க சமுதாயம்? அந்த மாமியாரும் மாப்பிள்ளையும் தங்கமா இருப்பாங்க. எங்களுக்கு எதுவும் போட வேணாம், ஏழை வீட்டு இருந்து பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க முடிச்சுக்கிறோம், நாங்க மகர்படி நாங்க போட்டு கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு வந்தா மாப்பிள்ளைக்கு என்ன குறைன்னு தெரியலையே, 2 விளக்கமாறதான் கொரியர்ல அனுப்பணும். இந்த மாதிரியான ஆட்களுக்கு செம்ம கோவம் வருது. நாங்க போய் பிரச்சாரம் பண்ணி சொல்லி மகரை வந்து பாதுகாக்கணும், இதை பண்ணணும் அதை பண்ணணும், இந்த பாட்டிமார்களோட பஞ்சாயத்தெல்லாம் தாண்டி ஒரு வழியா விதைக்கிறத விதைச்சிட்டு போனா மாப்பிள்ளைக்கு என்ன குறைன்னு தெரியலன்னு பேசினா அப்புறம் 2 விளக்கமாறதான் பார்சல் பண்ணணும். அல்லாஹ் பாதுகாக்கணும்னு துவா செய்யுங்க. எங்களோட பிள்ளைகளுக்கு, எங்களோட பொம்பளை பிள்ளைகளுக்கு நகை மேல ஆசை இல்லாத, அழகு மேல ஆசை இல்லாத, மார்க்கத்துக்காக இந்த பிள்ளைய கட்டுறேன்னு ஒரு மாப்பிள்ளை வரணும்னு கேளுங்க முதல்ல. அதை கேட்கறது இல்ல, முதவே லிஸ்ட் போடுறது. எவ்வளவு பவுன் போடணும், என்னென்ன லிஸ்ட்ல வாங்கணும், என்னென்ன சீர் செய்யணும், என்ன ட்ரெஸ் எடுக்கணும், எத்தனை சேலை வாங்கணும், எத்தனை சுடிதார் வாங்கணும், முதவே லிஸ்ட் போடுறது. நீங்க முத கேளுங்க, அல்லாட்ட கேளுங்க. நம்ம முதல் நியத்து வைப்போம், நம்ம மனசுல நடக்கும் நடக்காதுன்னு நினைக்கிறவங்க நிராசை அடைகிறாங்க அல்லாஹ்வோட பேராற்றல் மேல. நடக்கும் நியத்து வைங்க. எங்களுக்கு இஸ்லாம் 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் கிடைச்சது. நரகத்துல இருந்து அல்லாஹ் கொண்டு வந்து சொர்க்கத்துல வச்சிருக்கான். நடந்துச்சா இல்லையா? சொன்னா நம்ப முடியாது உங்களால. அவ்வளவு மோசமான பரிதவிப்புல இருந்தோம். ஒவ்வொரு விஷயத்துல இருந்து தூக்கி கொண்டு வந்து பாதுகாத்து உள்ளத்தை கழுவி இந்த உலகத்துல இருக்க நகை மேல ஆசை வைக்காம, நான் இஸ்லாத்துக்கு வரதுக்கு முன்னாடி என்னோட எல்லா தங்க நகைகளையும் ஏழை பிள்ளைகளின் படிப்புக்குன்னு கொடுத்துட்டு தான் நான் இஸ்லாத்துக்குள்ள வந்திருக்கேன். எனக்கு தோடு கிடையாது, செயின் கிடையாது, வளையல் கிடையாது, மோதிரம் கிடையாது, குண்டு தங்கமணி கிடையாது. எனக்கு எதுவும் தேவைப்படல. இறைவன் எனக்கு ரொம்ப பிரமாதமா அந்த ஃபர்தாவி ஹிஜாபையும் தந்திருக்கான். சுபஹானல்லாஹ்.
அவரோட பேங்க் பேலன்ஸ் எதுவும் கிடையாது. இஸ்லாத்துக்கு வரதுக்கு முன்னாடியே நீட் எக்ஸாம் பிரச்சனையில அனிதா சாகும்போது நான் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரா இருந்து என்னோட வேலையை வேணான்னு ரிசைன் பண்ணிட்டு மாசம் 1 லட்ச ரூபாய் சம்பளம் வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு இன்னைக்கு இந்த சமூகத்தினுடைய விஷயங்களுக்காக போராடி கொண்டிருக்கோம். யாராவது ஒரு பிள்ளையாவது பாதுகாத்துற முடியாதா வரதட்சணையிலிருந்து? ஒரு பிள்ளையாவது அலங்காரத்தின் பக்கத்துல இருந்து மீட்டு அறிவின் பக்கம் கொண்டு போயிட முடியாதான்னு ஓடிக்கொண்டிருக்கோம். இறைவன் உள்ளத்தை கழுவினான். 2000 புக் கொண்ட சொந்த லைப்ரரியை தந்திருக்கான் அல்லாஹ் எனக்கு. சின்ன பிள்ளையில இருந்தே அதுக்கு எங்களை தயார்படுத்தினான். இன்னைக்கு இப்னு கசீர் தப்சீர்ல உள்ளத்தை நிலை பெற வச்சு கோயம்புத்தூர் கொடிசியாக்கு புத்தக கண்காட்சிக்கு போனா 250 ஸ்டால் இருக்கு. எந்த கண்காட்சியிலையும் எந்த இதுலையும் மனசு ஒட்டலையே. இஸ்லாமிய புத்தகங்கள் எங்க இருக்குன்னு போய் பார்த்து 20,000 ரூபாய்க்கு புத்தகத்தை வாங்கிட்டு வரோம். அதான் என்னோட சொத்து. யாரா சொன்னா நம்புவீங்களா? 20,000 ரூபாய் இருந்தா அரை பவுன் நகை வாங்கலாம் தானே போவோம். என்னென்ன ட்ரெஸ் வாங்கலாம், என்ன எடுத்து வைக்கலாம், நமக்கு என்ன வேணும், அப்படிதானே லிஸ்ட் போவோம். இறைவன் உள்ளத்தை கழுவுவான், தேர்ந்தெடுப்பான். நம்ம தயாரா இருக்கோமா? நம்ம நியத்து வைக்கிறோமா? நம்ம இந்த உலகத்தை தேர்ந்தெடுக்காம இருக்கோமா? பதில் சொல்லுகிற எல்லாருமே இம்மையை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறோம். பதிலே சொல்லாம அல்லான்னு ஒப்படைக்கிறவங்க மறுமையை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். நம்ம பதில் சொல்லிக்கிட்டு காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோமா? என்ன நடந்தாலும் சரி, யார் இருந்தாலும் செத்தாலும் சரி, ரசூல்லா கொடுத்த சட்டங்களை நான் ஃபாலோ பண்ணுவேன், எனக்கு வேற யாரும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, நபிகளார் வந்து பரிந்துரை செய்ய போறாங்களா, நீங்களாம் வந்து பரிந்துரை செய்ய போறீங்களான்னு இருக்க போறோமா? நம்ம என்ன செய்யறோம்? காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கோமா? சட்டத்தை மீறதுக்கு என்ன நடந்தாலும் சட்டத்தை மீற மாட்டேன்னு இறைவனை நம்பி கிடக்கிறோமா? இந்த இடத்துல இருக்கு நம்மளோட வெற்றி. நமக்கு என் கணவர் முக்கியமா இருக்கு, பிள்ளைகள் முக்கியமா இருக்காங்க, சமூகம் முக்கியமா இருக்கு. அல்லாஹ் ரசூல கடைசி ஆப்ஷன்ல தூக்கி வச்சிருக்கோம். செலவாத்து சொல்லிக்கிறோம், பேசிக்கிறோம், நல்லா தொழுதுக்கிறோம், எல்லாம் செஞ்சுக்கிறோம். ரசூலா கொடுத்த சட்டங்களை எங்க ஃபாலோ பண்ணீங்க? பல்லு விளக்குறதுல ஃபாலோ பண்றோம், எந்த பக்கம் தூங்கி எந்திரிக்கணுங்கிறதுல ஃபாலோ பண்றோம், டாய்லெட்டுக்குள்ள போகும்போது வெளியே வரும்போது என்ன சொல்லணுங்கிறத ஃபாலோ பண்றோம், மகர விட்டுருவோம், வரதட்சணை பிரச்சனையில விட்டுருவோம், டிசைனர் ஃபர்தா போடுறது பேணுதல் இதுல விட்டுருவோம், கல்யாணத்தை எளிமையா நடத்துறதுல விட்டுருவோம். நான் இஸ்லாத்துக்கு முன்னாடி இருக்கும்போது நீ என்ன ஜாதின்னு கேட்டாங்க எங்க போனாலும். இப்ப என்ன ஜமாத்துன்னு கேட்கறாங்க. அல்லா ஜமாத்துன்னு சொல்லிட்டு நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். எல்லா ஜமாத்தும் என் ஜமாத்து தான், எல்லா சகோதரியும் எனக்கு சகோதரி தான், எல்லாருடைய பாதுகாப்புக்காகவும் நான் வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்குன்னு சொல்லி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கோம். என்ன சாதின்னு கேட்டதுக்கும் என்ன ஜமாத்துன்னு கேட்கறதுக்கும் பெரிய வித்தியாசம் புலப்படலை எனக்கு. பிரிவினைகளே இல்லாதது இஸ்லாம். அந்த இஸ்லாம் எங்க பிரிஞ்சிச்சோ அங்க பிரச்சனை. 72 பிரியும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா இங்க இருந்து பார்க்கும்போது வலிக்குது. காரணம் சொல்லி கொண்டு இருக்கிறோமா? இல்ல இதை எல்லாவற்றையும் தாண்டி படைத்த நாயனை நான் சார்ந்திருக்கிறேன், நான் அவன்கிட்டே ஒப்படைக்கிறேன், ஒரு நாள் நான் சட்டத்தை மீற மாட்டேன்னு இருக்கோமா? ஏன்னா சட்டம்லாம் நமக்கு தெரியும். இல்லைங்க தெரியாதுங்க அப்படிலாம் சொல்றது லட்சத்துல ஒண்ணு, எல்லாருக்கும் தெரியும். அதை ஏன் தடுக்க வேண்டியவங்க தடுக்கல, அதுக்கு பின்னாடி பெரிய அரசியல் இருக்கு. அதை ஏன் தடுக்க வேண்டியவங்க தடுக்கல, நிக்காஹ் எழுதுறவங்க ஏன் தடுக்கல, அதுக்கு பின்னாடி பெரிய அரசியல் இருக்கு. எல்லாமே காசுக்கு வாக்கப்பட்ட உலகமா போச்சு. நம்ம இந்த காசுக்கு வாக்கப்படாம இந்த இம்மையோட அலங்காரத்திலிருந்து நம்ம தப்பிச்சுக்கிட்டோம் அப்படின்னா மறுமையில் சிறந்த வெற்றி இறைவன் தருவான் இன்ஷா அல்லாஹ். இல்ல இந்த சூழல்ல சிக்கி சிக்கி தான் நான் வருவேன், வட்டிக்கு உடன்பட்டு தான் வருவேன், அடக்கடைக்கு தான் போவேன், மகரை உடைப்பேன், நகை போட்டு சீர்சனத்தி போட்டு தான் கட்டுவேன், மருமகளை கொண்டு வர்றதை நான் ரொம்ப ரசிப்பேன், மருமகளை கொண்டு வர சொல்லி நான் கேட்பேன், கௌரவம் சீர்தட்டு எல்லாம் போய்கிட்டு இருந்தா நிச்சயமா மறுமையில் நஷ்டமே.
செத்தா பாத்துக்கலாங்கிற மனநிலையில பல பேர் இன்னைக்கு வாழ்றாங்க. அல்லாஹ்வை நேர்ல பார்த்த மாதிரி பேசுறான், பக்கா இப்லீஸா இருக்கான். நாங்க சமூக களத்துல பாக்குறோம், அல்லாஹ்வை நேர்ல பார்த்துட்டு வந்த மாதிரி அல்லாஹ் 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 அல்ஹம்துலில்லாஹ் ஜஸாக்கல்லாஹ் பாரக்கல்லாஹ் அப்படி பேசுறாங்க. மார்க்க கல்வியை சொல்லி கொடுக்குறாங்க. கண்ணு முன்னாடி பார்த்திருக்கோம் சில பேரை பொய் சொல்லி திருடி ஏமாத்தி எல்லா வேலையும் செய்கிறார்கள். ஒண்ணு விபச்சாரம் பண்றாங்க, இல்ல ஓரின சேர்க்கை செய்யறாங்க. வலிக்குது மனசு. இது எல்லாவற்றில இருந்தும் நம்மையும் நம் பிள்ளைகளையும் நம்ம அடுத்த தலைமுறையும் இறைவன் பாதுகாக்கட்டும்னு அதிக அதிகமா துவா செய்யுங்க. கவலையோடு துவா செய்யுங்க. தப்பிக்கக்கூடிய நிலைமையில நாடு இல்லை. ரசூல்லா ஒழு செஞ்சுட்டு இருக்காங்களாம். ஒழு செய்யறதை நிப்பாட்டிட்டு பக்கத்துல தன்னோட நண்பர் அபூபக்கர், இந்த மக்களுக்கு மரணம்னு ஒண்ணு இருக்குன்னு கட்டாயம் தெரியுது, கபர்னு ஒண்ணு இருக்குன்னு நல்லா தெரியுது, மறுமை என்ற ஒன்று இருக்குன்னு அவங்களுக்கு புரியுது, தனித்தனியா விசாரிப்பேன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கானே, அதையும் அவங்க நம்ப தான் செய்யறாங்க. ஆனாலும் இவங்க எப்படி இம்மையை தேர்ந்தெடுத்துக் கொள்றாங்க? இந்த உலகத்தை, இந்த மக்களை, இந்த ஆசையை, இந்த நகநட்டை, இந்த பணத்தை, இந்த சீர்சனத்தைய, இங்க இருக்கக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்களை அவன் செய்யற மாதிரி நீ செய்யாதேன்னு நான் சொல்லி தந்திருக்கனா இல்லையா? அந்த சமூகம் மாதிரி நீ இருக்காதன்னு நான் சொல்லி தந்திருக்கனா இல்லையா? ஆனாலும் இந்த மக்கள் கேட்காம எப்படி இம்மையை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள்னு கேட்டாங்களாம். இங்க இருக்க அத்தனை பேரும் சேர்ந்து முடிவெடுப்போம், யா அல்லாஹ் உனக்காகவே நாங்கள் இந்த கூட்டத்தில் ஒன்று சேர்ந்திருக்கோம், நாங்கள் இம்மையை தேர்ந்தெடுக்காமல் மறுமையை தேர்ந்தெடுக்க நீ உதவி செய்வாயா. ஆமீன். நமக்கு பல பிரச்சனை இருக்கதாங்க செய்யுது, பல அறியாமை இருக்கதான் செய்யுது, பல பலவீனம் இருக்கதான் செய்யுது. ஆனா அதையெல்லாம் தாண்டி இம்மையை தேர்ந்தெடுக்காம நம்ம மறுமையை தேர்ந்தெடுத்துட்டோம்னா சக்சஸ். எப்படி நம்ம கபர்ல அல்லாஹ் வெளிச்சத்தை தந்துருவான். கபர்ல நடக்கிற கொடுமை ஒரு கெட்டவனுக்கு உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் கேட்குமா? இந்த நாட்டுல இருந்து அந்த நாட்டுல வரைக்கும் இருக்கிற விலங்குகளுக்கு கேட்குமா? மனுஷனுக்கு தான் கேட்கல. மனுஷனுக்கு ஒரு வேளை கேட்கிற மாதிரி இறைவன் படைச்சிருந்தானா எவனும் தப்பு பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன்.